Jesus rewards ministry. அன்பு தகப்பனே, நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கும் தேவனாகிய நீர் நாளும் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறீரே. இந்த 809ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகத்தை நாங்கள் மேலும் புரிந்து கொள்ள செய்ய போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றிகளும். சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். உமது சத்தியத்தின் நிமித்தம் ஜெயமாக ஏறி வருபவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுடன் கூடிய சாந்தத்தின் நிமித்தம் மகத்துவம் உள்ளவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். ஞானிகளோ குரோதத்தை விலக்குகிறார்கள் என்றவரே கர்த்தாவே உமக்கு நன்றி. ஞானி மூடனுடன் வழக்காடுகையில் சினந்தாலும் சிரித்தாலும் அமைதி இல்லை என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 11ஆம் அதிகாரத்திலிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் அருளும் 6 வரப்பிரசாதங்களும் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது உலகின் அமைதி எப்படி இருக்கும் என்பதையும் நாம் இப்பகுதியில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாயிருக்கும். அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும் நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படி பூமியில் உள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தால் துன்மார்க்கரை சங்கரிப்பார். நீதி அவருக்கு அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமாயிருக்கும். அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியோடே தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோடே படுத்துக்கொள்ளும். கன்றுக்குட்டியும் பாலசிங்கமும் காளையும் ஒருமித்திருக்கும். ஒரு சிறு பையன் அவைகளை நடத்துவான். பசுவும் கரடியும் கூடி மேயும், அவைகளின் குட்டிகள் ஒருமித்து படுத்துக்கொள்ளும். சிங்கம் மாட்டை போல் வைக்கோல் தின்னும். பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பு வலையின் மேல் விளையாடும். பால் மறந்த பிள்ளை கட்டுவிரியன் புற்றிலே தன் கையை வைக்கும். என் பரிசுத்த பர்வதமெங்கும் தீங்கு செய்வாருமில்லை, கேடு செய்வாருமில்லை. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல் பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். அக்காலத்திலே ஜனங்களுக்கு கொடியாக நிற்கும் ஈசாயின் வேருக்காக ஜாதிகள் விசாரித்து கேட்பார்கள். அவருடைய தாபரஸ்தலம் மகிமையாயிருக்கும். அக்காலத்திலே ஆண்டவர் அசீரியாவிலும் எகிப்திலும் பத்ரோசிலும் எத்தியோப்பியாவிலும் பெர்ஷியாவிலும் ஸ்னேயாரிலும் ஆமாத்திலும் சமுத்திர தீவுகளிலும் தம்முடைய ஜனத்தின் மீதியானவர்களை மீட்டுக்கொள்ள திரும்ப இரண்டாம் விசை தமது கரத்தை நீட்டி ஜாதிகளுக்கு ஒரு கொடியை ஏற்றி இஸ்ரவேலில் துரத்துண்டவர்களை சேர்த்து யூதாவில் சிதறடிக்கப்பட்டவர்களை பூமியின் 4 திசைகளிலும் இருந்து கூட்டுவார்.
எப்ராயிமின் பொறாமை நீங்கும், யூதாவின் சத்துருக்கள் சங்கரிக்கப்படுவார்கள். எப்ராயிம் யூதாவின் மேல் பொறாமையாயிரான், யூதா எப்ராயிமை துன்பப்படுத்தான். அவர்கள் இருவரும் ஏகமாய் கூடி மேற்கே இருக்கிற பெலிஸ்தருடைய எல்லைகளின் மேல் பாய்ந்து கீழ்த்திசையாரை கொள்ளையிட்டு ஏதோமின் மேலும் மோவாபின் மேலும் கை போடுவார்கள். அம்மோன் புத்திரர் அவர்களுக்கு கீழ்ப்படிவார்கள். எகிப்தின் சமுத்திர முனையை கர்த்தர் முற்றிலும் அழித்து தம்முடைய காற்றின் வலிமையினால் நதியின் மேல் தமது கையை நீட்டி 7 ஆறுகளை பிரித்து ஜனங்கள் கால் நனையாமல் கடந்து போகும்படி பண்ணுவார். இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் அவர்களுக்கு இருந்தது போல அசிரியாவிலே அவருடைய ஜனத்தில் மீதியானவர்களுக்கு ஒரு பெரும் பாதை இருக்கும் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். இப்பகுதியில் கர்த்தரின் ஆவியானவர் அருளும் 6 வரப்பிரசாதங்களாவன ஞானம், உணர்வு, ஆலோசனை, பெலன், அறிவு, கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்பவை தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பை குறித்த தீர்க்க தரிசனம் கூறப்பட்டுள்ளது. இந்த பகுதி கிறிஸ்துவின் முதல் வருகையில் நிறைவேறவில்லை. கிறிஸ்துவின் ஆளுகையின் போது குழந்தை பிறப்பும் குழந்தைகளின் தன்மையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பூமி முழுவதும் கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரம்பியிருக்கும். தீங்கு செய்பவர்களே இல்லாமல் எங்கும் சமாதானம், மகிழ்ச்சி, நீதி, நேர்மை போன்றவை நிறைந்திருக்கும். மனிதர்களுக்குள் மட்டுமின்றி விலங்குகளுக்குள்ளும் சமாதானம் இருக்கும் பொற்காலம் இருக்கிறது. கிறிஸ்துவின் ஆட்சியின் போது இஸ்ரவேலர் அல்லாதோரும் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். இஸ்ரவேலர் திரும்பி தங்கள் நாட்டிற்கு வரவழைக்கப்படுவர். எப்ராயிம் என்பது வடக்கு அரசாகிய இஸ்ரவேல் நாட்டில் இருக்கிற கோத்திரங்களை குறிக்கிறது. செங்கடலையும் யோர்தானையும் பிளந்து பாதை உண்டாக்கின கர்த்தர் மீண்டும் அவர்களுக்கு ஒரு பாதை உண்டாக்குவார் என்பதை தெளிவுடன் அவரது வல்லமையை நாம் தெரிந்து கொள்வதோடு அவரது ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் எதிர்கொள்வோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.